வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே. தொடர்ச்சியாக நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுட் டிபார்ட்மெண்ட், அதாவது ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்க்கு கூப்பிட்றாங்க அப்படின்னு சில ஹோட்டலுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பணம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணம் கொடுக்காத கடைகளுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு போலியாக நிறைய கால்ஸ்லாம் வந்திருந்தது. இது குறித்து நம்ம பேசலாம் அப்படின்னு நந்தகுமார் சார் ஃபுட் ஆஃபீஸரை காண்டாக்ட் பண்ணோம். அப்புறம் அவங்க என்னன்னாங்க, டாக்டர் டி அனுராதா மேடம் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணி கொடுத்தாங்க. டாக்டர் டி அனுராதா அவர்கள், designated officer, department of food safety, Nilgiri sir. அவங்கள தான் இப்போ சந்திக்க வந்திருக்கோம். இந்த 2-3 கேள்விகள் இருக்குது, அவங்ககிட்ட கேட்கலாம். வணக்கம் மேடம். ரொம்ப மகிழ்ச்சிங்க மேடம். ஏன்னா இன்னைக்கு தான் ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நமக்கு கிடைச்சது. இந்த மாதிரி ஒரு சில ஹோட்டல்ஸ்லாம் போயிட்டு ஃபுட் சேஃப்டி சைட்லேருந்து பேசுகிறோம், ஆஃபீஸர்ஸ் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்க மேடம்? இல்லை ஒருவேளை அந்த மாதிரி பணம் போட வேண்டான்ற ஏதாவது ஒரு அவேர்னஸ் மாதிரி மேடம்?
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து யாரும் இந்த மாதிரி கால் பண்ணி ஃபஸ்ட்டு பேசுகிறதே கிடையாது. Since we are government department, யாரும் வந்து கால் பண்ணி நீ அங்கே கொடு இவ்வளோ கொடுன்னு கேட்குறது வந்து இதுவரையிலும் 100% வந்து எங்கேயுமே நாங்கள் செய்கிறது கிடையாது. எங்கள் ஆஃபீஸர்ஸும் சரி யாரும் பண்ணுறது கிடையாது. இது வந்து நிறைய டிஸ்ட்ரிக்டில் இது நடக்குது. ஆக்சுவலாக ஃபோன் பண்ணி த்ரெட்டன் பண்ணுறாங்க, நான் ஃபுட் சேஃப்டிலேருந்து ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸருன்றாங்க, இல்லை நாங்கள் வந்து ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுகிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. வந்துட்டு எல்லாமே வந்து அவங்களோட கான்வர்சேஷன் எல்லாமே மணி ஓரியன்டாக தான் இருக்குதே ஒழிய மீதி எதுவுமே இல்லை.
Yes madam.
ஜஸ்ட் அவங்க த்ரெட்டன் பண்ணி நீ சரியாக வச்சில்ல, இப்போ நாங்கள் எப்படிலாம் வந்து பண்ணுறோமோ அதை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, என்ன ஃபுட் சேஃப்டியில் இருக்குது அப்படிங்கிறத. அதை பேஸ் பண்ணி அவங்க பேசும்போது அந்த யார் ஆப்போனண்ட்டில் இருக்காங்களோ அவங்களும் பயந்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி அனானிமஸ் கால் வந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஏதாவது ரெக்கார்ட் பண்ண முடிஞ்சால் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். நேரில் வர சொல்லணும் அவங்கள பர்டிகுலர் பர்சனை. ஏன்னா வந்து இப்போ கவர்மெண்ட்டில் வந்து எல்லாருமே ஐடி கார்டு இல்லாமல் நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் போகக்கூடாதுன்றது வந்து மேண்டேட்ரியாக we have done it. So எங்கள் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரும் வந்து ஃபுட் ஐடி கார்டு இல்லாமல் போக போகிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி கான்வர்சேஷன் யார் இருந்தாலும் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணணும். அப்படி இல்லை அவங்களால பண்ண முடியல அப்படின்னா let them ask them to come in person. நேரில் வர வளைச்சி சரி வந்து நேரில் வந்து பார்த்தா தானே தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க ஏரியா ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் யாருன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நாங்களும் மீட்டிங்லாம் போட்டு நிறைய அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம் ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்க்கு எல்லாருக்குமே. ஸோ அந்த மாதிரி அவங்க அந்த ஏரியாவில் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் யார் அவங்களுக்கு அப்படின்னு தெரியும்னா அவங்க நம்பர்லாம் அவங்க வச்சுக்கணும்.
Okay
அப்படி அவங்களால முடியல அப்படின்னாலும் வந்து ஒன்று அவங்களுக்கு தெரியல எங்கள் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் யாருன்னே தெரியல அப்படின்னாலும் they have their own association, அவங்கக்கிட்ட சொல்லலாம்.
okay.
எதுவுமே தெரியல அப்படின்னா டேரெக்டாக வந்து ஒரு போலீஸில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபேக்காக வந்து பண்ணுறாங்க, இந்த மாதிரி த்ரெட்டன் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த நியூசன்ஸில் வந்து they can register a case.
போலீஸில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் கம்ப்ளைண்ட். Okay madam.
அப்படி இல்லைனாலும் எங்களோட ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டோட டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் வந்து ஓல்டு கலெக்டரேட் ஃபிங்கர் போஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் எங்களோட டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது.
Okay
அங்கே கூட வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இந்த நம்பர்லேருந்து எனக்கு கால் வந்தது அப்படின்றது we can also give it a complaint to police station.
okay madam.
So அதுதான் பெட்டர் வந்து நேரில் வர சொல்லணும். அவங்க ஐடி கார்டு வச்சுருக்காங்களா என்னன்றதை செக் பண்ணணும். என்னோட கவர்மெண்ட் ஆஃபீஸர்லேருந்து வரக்கூடிய ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் வரக்கூடிய எங்கள் ஆஃபீஸர் கட்டாயம் ஐடியோட தான் வருவாங்க.
Okay madam.
அதனால் வந்து பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சரிங்க.
இந்த மாதிரி இருந்ததுன்னா நேரில் வர சொல்லி சொன்னாலே அவங்க வரமாட்டாங்க கண்டிப்பாக.
ஓகேங்க மேடம்.
அதுதான் பெஸ்ட்டு.
ம்.
இல்லை அப்படியும் மீறி அவங்க வந்து ஏதாவது த்ரெட்டன் பண்ணாலும் அவங்கள வச்சுக்கிட்டே they can call the food safety officer, இல்லை எங்கள் ஆஃபீஸ்க்கு லேண்ட்லைன் நம்பருக்கு கால் பண்ணலாம், இல்லைன்னா போலீஸ்க்கு கால் பண்ண சொல்லலாம்.
ஓகேங்க மேடம்.
100க்கே கால் பண்ணலாம்.
ஓகே மேடம். மேடம், ஒரு வேளை அந்த பணம் கொடுத்துருந்தா அவங்களோட ரிஸ்க்கு. இப்போ ஃபோன் பண்ணி ஓகே, அவங்க அங்கே தனியாக ஒரு செப்பரேட்டாக அவங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிக்கலாம்.
அது அவங்களோட ரிஸ்க் தான், இண்டிவிஜுவலோட ரிஸ்க் அது. அவங்க அதை பார்த்துக்க வேண்டியது.
ஓகே. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் ஃபஸ்ட் ரெக்கார்டட் பண்ணணும், அதை எவிடன்ஸை க்ரியேட் பண்ணணும். அந்த எவிடன்ஸை பேஸ் பண்ணி ஒன்று உங்களை காண்டாக்ட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நேரில் நேரில் வரலாம்.
நேரில் வரவும் சொல்லணும்.
ஆமாம்.
அப்படியா, சரி வாங்க நேரில் வாங்க அப்படின்னு சொன்னாலே இது கண்டிப்பாக வரப்போகிறது இல்லை.
ஓகே.
ஏன்னா உண்மையான ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் யாருன்றதும் வந்து தெரியும்.
ஓகே மேடம்.
ஃபேக்காக இருக்கிறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் நேரில் வர சொன்னால். கண்டிப்பாக. சப்போஸ் நேர்லேயும் தைரியமாக வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள வச்சுக்கிட்டே வந்து வேறு யாராவது மூலியமாவது வந்து ஒன்று டிபார்ட்மெண்ட்டுக்கு இல்லை போலீஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லணும்.
ஓகே மேடம், நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றுலா தலங்கள்லாம் இருக்குது. இதில் மெயினாக வரக்கூடிய சுற்றுலா தலங்களில் வந்துட்டு டூரிஸ்ட்டு ஒரு நாள் வந்துட்டு 2 நாள் வந்துட்டு போயிடறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கனால ஃபுட்டோட குவாலிட்டி கம்மியாக இருக்குது. அதே மாதிரி குவான்டிட்டியும் கம்மியாக இருக்குது. ப்ரைஸும் வந்துட்டு ரொம்ப அதிகமாக ஹைக் பண்ணி தான் சொல்கிறாங்க. பட் இது உங்கள் சார்பிலேருந்து வந்துட்டு ஏதாவது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க, ஒரு சில இதெல்லாம் வச்சுருக்கீங்க. பட் அது இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
எங்களோட பொறுத்தவரையிலும் வந்து இது வந்து since it is a tourist place வந்து ரெகுலர் இன்ஸ்பெக்ஷன் எங்களுக்கு இருக்கும். எங்களோட ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் வந்து அந்த வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக வந்து இன்ஸ்பெக்ஷன் போகிறாங்க. இன்ஸ்பைட் ஆஃப் that இந்த மாதிரி எங்கேயாவது அன்டுவார்டாக ஏதாவது ஒரு 1-2 இடத்துல தான் அந்த மாதிரி நடக்குது. அது மாதிரி நடந்தாலும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பேசிஸ் சிலது வந்துட்டு இருக்கும். அதை பேஸ் பண்ணி ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் போய் வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்க்குறாங்க. இவங்க எல்லாருமே நாங்கள் கூப்பிட்டு அப்பப்போ அவேர்னஸும் கொடுத்துட்ருக்குறோம்.
Okay.
எப்படி வந்து ஒரு தரமான ஃபுட்டை வந்து கொடுக்கணும், எந்த சூழலில் வச்சு கொடுக்கணும், எது பக்கத்தில் வந்து கடையை வச்சுருக்கணும், ஈ வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்.
Okay.
So இந்த விஷயங்களை அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ரெகுலர் இன்ஸ்பெக்ஷன்லையும் நாங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் தாண்டியும் வந்து அவங்க வந்து தரம் குறைவான பொருளாக ஏதாவது கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா கன்சியூமர் வந்து எங்களுக்கு கால் பண்ணலாம். எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் கம்ப்ளைண்ட் நம்பர் இருக்குது, 9444042322.
Okay.
So அந்த நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணி இந்த இடத்துல இந்த கடையில் இப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்னா வித்தின் 48 ஹவர்ஸில் நாங்களே போய் இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு அவங்க மேலே எங்கள் துறை ரீதியான சட்ட ரீதியான நடவடிக்கை அவங்க மேலே நாங்கள் எடுத்துருவோம்.
Okay madam. மேக்ஸிமம் என்ன அளவுக்கு பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குங்க மேடம்? ஒருவேளை இந்த மாதிரி தப்பான ஒரு ஃபுட்டை சர்வ் பண்ணிட்டாங்க, ஒன்று கன்சியூமர்கிட்ட போகலான்னு சார், கன்சியூமர் வந்துட்டு கோர்ட்டுக்கு போகலாம், இந்த மாதிரி உங்கள் சைடும் போகலாம். உங்கள் சைடு போகிறப்ப மேக்ஸிமம் என்ன காம்பன்சேஷன் கிடைக்கும்?
நாங்கள் வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்க்கும்போது ரொம்ப அன்ஹைஜீனிக் பிளேஸாக இருந்ததுன்னா ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து எங்கள் மாவட்ட நியமன அலுவலருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
Okay madam.
Unhygienic condition அப்படின்னா ஆன் the ஸ்பாட்டே வந்து we can fine, compounding fine போடலாம்.
Okay
so அன்ஹைஜீனிக்காக இருக்கும் பட்சத்தில் ஸோ 1000 ருபீஸ் ஃபைன் வந்து அவங்களுக்கு compounding fine by the recommendation of the food safety officer. So அது ஒன்று. லைசன்ஸ் இல்லாமல் இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாமல் இருந்தால் we will close the shop. அவங்க அதை வந்து பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு we tell them to apply for licence or registration.
okay. Licence okay.
இதே வந்து பதிவுச் சான்றிதழ் இல்லாமல் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கும் வந்து இமீடியட்டாக we will issue notice, food safety officer issue பண்ணிவிட்டு recommendation for the compounding fine. So அவங்களுக்கு வந்து 5000 ஃபைன், அதாவது வித்தவுட் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இருந்தாங்க அப்படின்னா அதுவும் ஸ்பாட் ஃபைன் மாதிரி தான் அவங்களுக்கு.
Okay madam. 5000. Certificates. Okay madam. இந்த ஃபைனை தாண்டி வேறு?
அதே போல் வந்து Quantity and MRP, I mean rate.
Okay.
So இது ரெண்டுமே வந்து லேபர் டிபார்ட்மெண்ட் தான் அவங்க பார்ப்பாங்க. அவங்க பர்வியூவில் தான் அது இருக்குது. அது ஃபுட் சேஃப்டி பர்வியூவில் வராது. Quantity and rate.
But உங்களோட லிமிட் என்னன்னா, அந்த கடை வந்துட்டு ஹோட்டல் சரியில்லைன்னா உடனே க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு.
அப்படி கிடையாது. ஆன் இன்ஸ்பெக்ஷன் ஃபஸ்ட்டு ஃபோர்மோஸ்ட் வந்து என்ன பேஸ் ஆஃப் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அது வந்து உண்மையாக பொய்யான்றதும் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். சில பேர்லாம் வந்து வேணுங்கிட்டே கூட கொடுக்குறாங்க. ரொம்ப சில இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேக் கம்ப்ளைண்ட்டாக வரும். ஸோ அதை ஃபஸ்ட்டு நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஸ்பாட்டுக்கு போவோம், எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். முதல்ல வந்து அவங்க லைசன்ஸ் வச்சுருக்காங்களா இல்லையான்றதை முதல்ல பார்க்குறோம். அப்புறம் எந்த சூழலில் அவங்க இருக்கு அந்த கடை அப்படின்றது, அந்த ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எப்படி இருக்காங்க, பர்சனல் ஹைஜீன் எப்படி இருக்குது. ஸோ எப்படி வந்து இது தப்பான ஒரு சப்ஸ்டாண்டர்ட் ஃபுட்டாக இருக்கும், இல்லை பழசு வச்சு கொடுத்துட்ருக்காங்களா, ஸ்டோர் எங்கே பண்ணுறாங்க, ரா மெட்டீரியல்லாம் எங்கே வாங்குறாங்க, ப்ரிப்பரேஷன் எங்கே பண்ணுறாங்க, இவ்வளோ விஷயங்களும் நாங்கள் பார்ப்போம்.
ஓகே. ஓகே மேடம், ரொம்ப தேங்க்ஸுங்க மேடம். ஏன்னா நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருந்தது. உங்களை மாதிரி ஒரு அதிகாரிகள் வந்து சொல்கிறப்ப அவங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் பேசக்கூடிய விஷயம்லாம். இந்த நிகழ்ச்சி வந்து கலந்து ரொம்ப நன்றி madam. Thank you madam.
Thank you.
நேர்களே, டாக்டர் டி அனுராதா அவர்கள், designated officer, department of food safety, Nilgiris. இவங்க வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இந்த மாதிரி ஃபேக் கால்ஸ்லாம் வந்துச்சுன்னா உடனடியாக வந்துட்டு அவங்களோட ரெக்கார்ட் பண்ணணும் நம்பர்ஸு, இல்லைன்னா நேரில் வர சொல்லணும். இந்த மாதிரி ஒரு சில வழிமுறைகள்லாம் மேடம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பின்பற்றினாலே போதும். எக்காரணத்து கொண்டும் ஃபுட் சேஃப்டியிலேருந்து வந்துட்டு ஃபைன் அமௌண்ட்டோ இல்லை தேவையில்லாமல் த்ரெட்டனிங் பண்ணுறது இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஃபுட் ஆஃபீஸர்ஸ் வர மாதிரி இருந்துச்சுன்னா ப்ராப்பராக ஐடி கார்டு வேர் பண்ணியிருக்கணும். இது வந்து ஒரு கம்பல்சரியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டி குவான்டிட்டி கம்மியாக இல்லை இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல்ஸுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த ஃபைன் அமௌண்ட்டு எல்லாம் எப்படியெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் என்னென்னா, ஊட்டியில் வரக்கூடிய அந்த ஹில் ஸ்டேஷனில் வரக்கூடிய டூரிஸ்ட் வந்துட்டு ஃபுட் வந்துட்டு ஹைஜீனிக் ஃபுட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்களோட மோட்டிவும் இருக்குது. ஸோ ஒரு சில இடத்துல தவறுகள் நடந்தப்போ உடனடியாக அந்த சரியான அதிகாரிகள் மூலியமாக வந்துட்டு அதை தண்டித்து அவங்களுக்கான என்ன லீகலாக என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ அதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்ட doctor T Anuradha, designated officer, department food safety, Nilgiris அவர்களுக்கு ராகம் தொலைக்காட்சி சார்பாகவும் ராகம் நேயர்கள் சார்பாகவும் இன்னொரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி madam. Thank you sir.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.